நம்மளை கோமியம் குடிக்க வைக்கிறதுக்கு அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க, அது இதுன்னு பல வருஷங்களாக கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. காய்ச்சல் வந்த பையனுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டதுக்கு கோமூத்திரம் பிபாமி அப்படின்னு ஒரு சாமியார் சொன்னாராம். அதுக்கப்புறம் அதை கொடுத்ததும் காய்ச்சல் சரியாக போயிடுச்சான். இப்படி டிசைன் டிசைனாக கதை சொல்லி நம்மளை எப்படியாவது கோமூத்திரம் குடிக்க வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை கோமியம் குடிக்க வைக்கிறதுல இவங்களுக்கு அப்படி என்ன கிடைச்சிட போகுதுன்னே தெரியல. பேராசிட்டமல் கூட பதினஞ்சு நிமிஷத்துல வேலை செய்யுமா அப்படின்னு தெரியல. ஆனா மாட்டு மூத்திரம் குடிச்சா பதினஞ்சே நிமிஷத்துல காய்ச்சல் சரி பண்ணுதான். ஏற்கனவே காய்ச்சலை சரி பண்றதுக்கு அலோபதி, சித்தா, ஹோமியோபதியில நிறைய மருந்துகள் இருக்கு. நாமளும் காய்ச்சல் வந்தா இதுல ஏதாவது ஒரு மருந்தை சாப்பிட்டு நம்மளை சரி பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இப்போ இந்த இடத்துல கோமியத்தோட தேவை எங்க இருந்து வந்தது? இவங்க சொல்ற இந்த கருத்தை டாக்டர் திரு ரவீந்திரநாத் போன்றவங்க கூட ஏத்துக்கவே இல்லை. அவங்க நேரடியாக விவாதம் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்படி இருந்தும் கூட திரும்ப திரும்ப இந்த கோமியத்தை ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் ஏன்னே தெரியல. இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் காரணம் இருக்குமோ? அது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.